உங்க குழந்தைங்களுக்கு அடிக்கடி முட்டி வலி வருதா? அப்ப இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம பேஜுக்கு புதுசா இருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் டேனியல், உங்க ஆர்த்தோபீடிக் சர்ஜன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டிஷனுக்கு பேரு Osgood-Schlatter Disease அப்படின்னு நம்ம சொல்றோம். யாருக்கு காமனா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ல இருந்து 16 வயசு குழந்தைங்க. அதுவும் குறிப்பா sports activities such as running and ஜம்பிங்ல அடிக்கடி ஈடுபடுறவங்களா இருக்காங்க அப்படின்னா ரொம்ப காமனா வரக்கூடிய ஒரு பிரச்சனை. எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்மளோட எலும்பு சுத்தி இருக்கிற தசைநாரை விட ரொம்ப சீக்கிரமா வளருது. இதன் அடிப்படையில முட்டிக்கு கீழே இருக்கிற கால் எலும்போட முன்பகுதியில டிபியல் டியூபராசிட்டி அப்படின்ற இடத்துல பெட்டலார் டெண்டன் அப்படின்ற தசைநார் வந்து சேருது. இந்த இடத்துல ஒரு அழுத்தம் ஏற்படுறதுனால இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வலியும் வீக்கமும் அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனையா இருக்கு. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் முடிச்சதுக்கு அப்புறம் வலி அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இதுக்கு என்னதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா ரெஸ்ட் கொடுத்து பாருங்க, ஐஸ் ஒத்தனம் கொடுத்து பாருங்க. ஒன்ஸ் வலி கம்மியானதுக்கு அப்புறம் stretching and strengthening exercise start பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை அவங்க எலும்புகள் முழு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா சரியாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வேற எதனா ஆர்த்தோ ரிலேட்டட் கண்டிஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ வேற யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க.